உங்களுக்காகவே இன்னைக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் காட்டக்கூடிய சைட்டுக்கு லீகல் கிளியரன்ஸ் பேப்பர் எல்லாமே நான் படித்து பார்த்து 100% லீகல் கிளியராக DTCP அப்ரூவ்டோட பட்டாவோட கிளியராக இருக்கக்கூடிய சைட்டு தான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் லோ பட்ஜெட் சைட்டுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி தரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் DTCP அப்ரூவ்டோட ஒரு மினிமம் லோ பட்ஜெட்ல ஒரு பிளாட் வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுதாங்க பிளாட்டு. முன்னாடி ரோட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 அடி அகலமும், நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 42 அடி அகலமும், பின்னாடி 35 அந்த மாதிரி வந்துருங்க. ஸோ 35க்கு 42.5 அப்படிங்கிற மாதிரி அளவில் உங்களுக்கு வந்துடுதுங்க. சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி தாங்க இன்றைக்கி நம்ம சேல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாடகைக்கு விடுறதுக்கும் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அது போக ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் இருக்காங்க. ஓனாக அவங்களே வீடு வாங்கி கட்டினவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லா பகுதியுமே இந்த லேஅவுட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 18-19 வீடு இருக்குங்க. ஸோ அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாடகை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு முன்னாடி அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 12,000 9,000 வாடகை வருது. ஸோ இங்கேயும் வந்து அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாடகை கட்டிருக்காங்க. அங்கே லைன் வீடு வந்து வாடகை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வாடகைக்கு கட்டி விடுறதுனாலும் தாராளமாக இந்த ஏரியாவுக்கு போங்க. இல்லை நீங்களே வந்து ரிசைட் பண்ணுறதுனாலும் தாராளமாக ரிசைட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு EB போஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து வாட்டர் கனெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க, அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவை இருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு லேண்டு தான், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த லேண்டுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. ஃபர்தராக நான் நேரில் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன நம்ம ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் இருக்கும், லீகல் ப்ரொசீடிங்ஸாக இருக்கட்டும், இல்லை லோன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷனாக இருக்கட்டும், எல்லாமே SKJ நானே எடுத்துப்பேங்க. ஸோ ஒரு நீட்டான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் நீங்கள் வீடு வாங்கி, இல்லை இடம் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் வாங்கணும், இல்லை வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளாட் கண்டிப்பாக உங்களுக்கு சூஸ் ஆகுங்க. ஸோ இந்த பிளாட்லேருந்து நல்ல டெவலப்மெண்ட்ஸும் நிறைய இருக்குது. 500 அடியில் ரிங் ரோடு வந்து Proposed ரோடு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இன்னைக்கு நான் காட்டின இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் இருக்குது, சரிங்களா? இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் கப்பல் காலேஜ் இருக்குங்க. அதாவது கோயம்புத்தூர் மெரைன் காலேஜ் இருக்குது. ஒத்தக்கால் மண்டபத்துக்கு அடுத்தது மயிலேறிப்பாளையம்ல. அந்த மெரைன் காலேஜ்லேருந்து சரியாக ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் NH ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டில் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 lakhs வந்து டச் ஆயாச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்கெட் ப்ரைஸ் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த லேஅவுட்டில் இன்னைக்கு நம்ம வந்து சவுத் ஃபேஸிங்கில் பக்காவான ஒரு சைட் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இந்த பிளாட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 lakhs தாங்க. இதுல இருந்தும் ஸ்லைட்லி நெகோஷியபிளுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ மார்க்கெட் ப்ரைஸில் லோ ப்ரைஸில் ஒரு சைட் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 சென்ட் தான். ஸோ 4 lakhs அப்படிங்கும்போது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கண்டிப்பாக அமையுங்கிறது எனக்கு தெரியுங்க.
ஸோ லீகல் வைஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக லீகல் ஒப்பீனியன் உங்களுக்கு ஒன் டேலேயே கொடுத்துடலாங்க. ஸோ ஈஸியிலிருந்து எல்லாமே கையில் இருக்குது. ஒன் டேல லீகல் ஒப்பீனியன் SKJ team உங்களுக்கு வந்து லீடிங் லாயர்கிட்டருந்தே வாங்கி கொடுத்துருவோம். ஸோ லீகல் வந்த பிறகு நீங்கள் வந்து லோன் போகணுன்னாலும் சரி, தாராளமாக நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். அடுத்து அதையும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு டாக்குமெண்டேஷனுக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுத்துடலாம். டாக்குமெண்டேஷனும் நாங்களே உங்களுக்கு வந்து பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோங்க. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணிட்டு பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா மீதி ப்ராசஸ்லாம் நான் டேக் அவுட் பண்ணிக்கிறேங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.